சாமி உலகத்தை படைச்சார் இல்லையா, எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம் தான். ஒரு காலத்துக்கும் ஒரு ஆரம்பம்னு இருக்குன்னா ஒரு முடிவுன்னு இருக்கும். அந்த முடிவு தான் பிரளயம்னு சொல்லுவாங்க. பிரளய காலத்துல உலகமே ஒரு இருட்டா இருக்கும். அதுக்கப்புறம் சாமியை படைப்பாங்க. அந்த இருட்டை கணக்கு பண்றதாக வருஷத்திலேயே அதிக இருள் சூழ்ந்த நாளான புரட்டாசி மாசம் மகாலய அமாவாசையை நம்ம தேர்ந்தெடுத்தோம். புரட்டாசி மாசம் மகாலய அமாவாசைக்கு ரொம்ப இருள் அதிகமா இருக்கும். அதனால அந்த இருட்டை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த இருட்டுல இருந்து உலகத்தை படைக்கிறதா கணக்கு வச்சு அன்னைக்கு நாள்ல இருந்து 9 நாள் கணக்கு எடுத்து 9வது நாள் நம்ம வெற்றி திருவிழா கொண்டாடுறோம். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம மகாலய அமாவாசையில் ஆரம்பிச்சு 9 நாள் 9 சக்திகளை வணங்கி 10ஆம் நாள் வெற்றி திருவிழாக உலகை படைத்ததற்காக அம்பிகை என்ன பண்ணுவாங்க, சாமியிலேருந்து பிரிஞ்சு வராங்க இல்லையா, ஆயிரம் ஆயிரம் தன்னோட ஆற்றலை குறுக்கிக்கிட்டு பிரிஞ்சு வராங்க இல்லையா. அப்படி பிரிஞ்சு வர சக்தி உலகத்தை படைச்சு முடிச்சதுக்கப்புறம் திரும்ப சாமி கிட்ட போய் சேரணும் இல்லையா. சாமி கிட்ட இருந்து பிரிப்பட்ட நிலை தான் சக்தி இருப்பாள். சக்தி சாமியிலேருந்து பிரிஞ்சு வராங்க, நமக்காக இறங்கி வரா, திரும்ப சாமி கிட்ட போகணும் இல்லையா அவ. அப்ப என்ன செய்வாங்க, 21 நாள் விரதம் இருப்பாங்க சாமி அடையிறதுக்காக. அந்த விரதம் தான் நவராத்திரி இன்னையிலேருந்து ஆரம்பிச்சு தீபாவளி வரைக்கும் 21 நாள் விரதம் இருப்பாங்க. அம்பிகை இறைவனை அடைவதற்காக இருக்கக்கூடிய விரதம், அதை பாவை நோன்புன்னு சொல்லுவாங்க. அந்த விரதம் வந்து பெண்கள் நோற்பாங்க. ஸோ கணவன் நல்ல கணவனாக அமையணும், இல்லை ஏற்கனவே அமைஞ்ச கணவன் நல்லவனா இருக்கணும், எனக்கும் அவருக்கும் அன்பில் பிரியாமல் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு 21 நாள் விரதம் இருப்பாங்க. அப்படி சாமி கிட்ட இருந்து பிரிஞ்சு வர சக்தி சாமியை சென்று அடையிறதுக்காக கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய 21 நாள் விரதம் வந்து மறுபடியும் சாமியை போய் சேர்ந்துருவாங்க. ஸோ அது வந்து.